Hi friends, this is your Arul, welcome back. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். என்னடா நம்ம விஜய் கோர்ட்டு வாசல் நிற்கிறான்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க. நம்ம நிஷா வந்து மறுபடியும் கேஸ் கொடுத்துருக்காங்க. மல்லின்னு சொல்லி ஒரு கேரக்டர் அம்மாவாக நடிக்கிறதுக்காக இவங்க காசு கொடுத்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்கள விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் போட்டிருக்காங்க. எனக்கு வெண்பா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் போட்டிருக்காங்க. இதனால நோட்டீஸுக்கு நம்ம விஜய்க்கு வந்திருக்குங்க. இதை பார்த்து என்ன பண்ணுறது தெரியாமல் அவருக்கு தெரிஞ்ச வக்கீல் வரதராஜன் சொல்கிற ஒருத்தர்கிட்ட போய் பேசியிருக்காங்க. அவர் அந்த ஊரில் மிகப்பெரிய வக்கீலாங்க வரதராஜன். மற்றவங்க எல்லாமே அவனுக்கு ஜூனியர் தாங்க, அவர் தாங்க சீனியராக. ஸோ அவர்கிட்ட போனால் நம்ம வெண்பா குட்டி எப்படி மீட்டரலாம் அப்படின்னு நம்பிக்கையில் போயிருக்காங்க. ஆனால் அவருக்கு தெரியாத விஷயம் என்னென்னா, அந்த வரதராஜனே நிஷாவோட ஆள் தான் சொல்லிட்டு. ஏன்னா நிஷா கிட்ட நிறையா காசு வாங்கி தின்னு இருக்காப்புல. இது தெரியாமல் நம்ம விஜய் அவர்கிட்ட போய் கெஞ்சிட்டு இருக்காரு. சார் எப்படியாவது என்னோட வெண்பாவை என்கிட்ட பிரிச்சிடாமல் பார்த்துக்கங்க சார், எப்படியாவது சேர்த்து வைங்க என் கூட, இப்படி தான் நிஷா என்னை மிரட்டிட்டு இருக்கா, ஏதாவது பண்ணி எங்களை இப்போ ரெண்டு பேரும் சேர்த்து வைங்க சார், ஹெல்ப் பண்ணுங்க சார்னு சொல்லி கெஞ்சிட்டு இருக்காரு. பட் நம்ம வரதராஜன் கூலாக சொல்லிட்டு இருக்காங்க, விஜய் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க விஜய், நீங்கள் என்ன நம்பி வந்துட்டீங்களா, நீங்கள் யாருக்கிட்டையும் போக வேணாம், இந்த மேட்டரை நான் ஈஸியாக டீல் பண்ணிக்கிறேன், ஹேண்டில் பண்ணிக்கிறேன், you don't worry okay அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட உடனே நம்ம விஜய்க்கு ஒரே சந்தோஷங்க. அப்பா வரதராஜன் கிட்ட சொல்லிட்டு அவன் நம்மளை காப்பாற்றிடுவான், இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி நம்பிட்டு இருக்காரு. ஆனால் நம்ம விஜய்க்கு தெரியாத விஷயம், வரதராஜனே ஒரு கைக்கூலி யாருக்குன்னு பார்த்தா நிஷாவுக்கு. அப்படின்றப்போ விஜய்க்கு எப்படி ஃபேவராக ஒரு கேஸை திசை திருப்புவார்னு நினைக்கிறீங்க? வாய்ப்பு இல்லை. வரதராஜன் என்ன பண்ணுவார்னா நிஷாவுக்கு தான் ஜாலரை தட்டுவார். ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்ற அந்த விறுவிறுப்பான சுவாரஸ்யமான தகவல்களை உங்களோட பகிர்ந்துக்கிறதுல நான் ரொம்ப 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 சந்தோஷப்படுறேன். சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. நீ ஏன்டா முதுகு இல்லாத மாதிரி செவத்துக்கு சந்துட்டே வீடியோ போடுறதுன்னு கேட்குறீங்க. இந்த வியூ பார்க்க கொஞ்சம் நல்லா இருக்குங்க. என் பேஸ் கொஞ்சம் பிரைட்டாக இருக்குது, கொஞ்சம் அழகாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது, அதனால் இப்படி போடுறேன். கமெண்டில் யாரும் கேவலமாக திட்ட வேண்டாம். சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்க நம்ம வரதராஜன் இல்லைப்பா கொஞ்சம் கேஸ் ரிஸ்க்கு, கொஞ்சம் அமௌண்ட் அதிகமாகும் பரவாயில்லையா அப்படின்னு கேட்க, எவ்வளோன்னு கேட்டால் ஒரு இயரிங்க்கு டுவெல் லேக்ஸ் ஒன்லி அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு முறை வந்து போனால் பன்னெண்டு லட்ச ரூபா கொடுக்கணுமாங்க. ஏங்க வக்கீலா இல்லை டாக்டராங்க? டாக்டருக்கு தான் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் காசு கொடுக்குறாங்கன்னா வக்கீலும் பன்னெண்டு லட்ச ரூபான்னா நினச்சி பாருங்களேன். பன்னெண்டு லட்ச ரூபா இருந்தால் நான் ஒரு வீடு கட்டி வீட்டு முன்னாடி காரை போட்டு அந்த காரை மேலே என்னோட பைக்கு எனக்கு இருக்குதுங்க சிடி ஹண்ட்ரடு, இந்த தங்கத்தை தூக்கி நிப்பாட்டி வைப்பேங்க. பட் அவ்வளோ காசு இல்லை. இல்லை என் தங்கத்தை சர்வீஸ் பண்ணியாவது வைப்பேங்க. பன்னெண்டு லட்ச ரூபா கேட்குறாருங்க வக்கீல். பேசாமல் நானும் வக்கீலாக இருக்கலாமோ? ஒரு ஒரு ஒருத்தருக்கு ஒரு பன்னெண்டு லட்சம்னாலும் ஒரு ஆறு மாதத்தில் நான் கோடீஸ்வரன் ஆகிடுவேங்க. அது சரி விடுங்க, அது டிபார்ட்மெண்ட் நமக்கு வேணாம், படிப்பு ஒழுங்காக வரலன்ட்டு தான் வீடியோ போடுறோம். மறுபடியும் திரும்ப அங்கே போக வேணாம். படிக்கிறதுலாம் கஷ்டங்க. யாருங்க புக்கெல்லாம் எடுத்து படிச்சுக்கிட்டு லாம்பாங்க, செக்ஷனும்பாங்க, பார்ட்டும்பாங்க, நமக்கு ஒரு கரும்பு புரியாது. நம்ம வீடியோக்களை போவோம். இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கேன். நம்ம விஜய் அரவிந்தை பிடிச்சி கண்டுட்டு இருக்காங்க. எப்பயுமே ஒரு வண்டி நம்மளை கிராஸ் பண்ணுங்க. அந்த வண்டி இப்போ வந்துருச்சுங்க, போயிட்டுருக்கு. சரி ஓகே, அது வீடியோ விடுங்க, நம்ம மேட்டருக்குள்ள போவோம். இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்ற ஒரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான தகவல்களை அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் என்னோட சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.